அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்து மூன்று. அவை அஞ்சாமை. குறட்பா எழுநூற்று இருபத்து மூன்று. ஒரு கருத்தையோ அரசு திட்டங்களையோ அவையோர் மனங்கொள்ளும் வகையில் அஞ்சாமல் சொல்லும் திறன் கூறுவது அவை அஞ்சாமை அதிகாரம். அவை அஞ்சாமையும் வீரத்தின் அடையாளமே என்கின்றது அதிகாரத்தின் மூன்றாம் குறட்பா. பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். சொற்பொருள்: பகை அகத்து எதிரியினிடத்து, சாவார் இறப்பார் இறப்பதற்கு அஞ்சார், எளியர் பெறுவதற்கு பலராவர், அரியர் அரிய செயலைச் செய்பவர், அவை அகத்து மன்றத்தினிடத்து அஞ்சாதவர் பயமற்றவர் துணிவு மிக்கவர். கருப்பொருள்: பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவை எதிர்கொள்வோர் பெறுதற்கு எளியர். அவையின் கண் அஞ்சாது சொல்லும் துணிவு கொள்வோர் பெரிதும் அரியர். பகை அஞ்சாமல் இறப்பதற்கு முன்வருதல் எளிது. அவையஞ்சாமல் தெளிந்து அறிவுறுத்தும் அமைவுடைமை அரிதானது. பகைவர் நிறைந்த போர்க்களத்தில் சாவுக்கு அஞ்சாமல் போரிடுபவர் பலர் உண்டு. ஆனால் அறிவுடையோர் நிறைந்த அவையில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் மிகச் சிலரே. போர்க்களமும் சொற்களமும் ஒருவருக்கு புகழையும் இகழையும் சேர்க்கும் இடங்களாகும். உடல் வலிமைக்கும் அறிவாற்றலுக்கும் இடையிலான ஒப்பீட்டு முறையிலும் அணுக வல்லது குறள். ஆயினும் இரண்டுமே அதனதன் வழியில் சிறப்புக்குரியன. பகைவரிடையே பயமின்றி புகுந்து போரிட்டு உயிர் துறப்பதற்குரிய வலிமையுடையோர் பலரை காண்பது எளிதாகும். விழுப்புண் கொண்டு சாவது வீர மரணம் என்ற விழுமிய மரபினை வரலாறு கூறும். அந்த வல்லமையையும் வெல்ல வல்லது அவை அஞ்சாமை எனில் அவையின் கண் அஞ்சாது சொல்லும் துணிவு கொண்டோர் மிகச் சிலர் என்பதாலேயேயாம். கற்றவர் அவையில் தம் கருத்தினை பிறர் ஏற்கும் வகையில் சொல்லுதற்கு திறனும் தகுதியும் வேண்டும். அவையின் ஐயத்துக்கு வாய் சோராது விடை கூற கற்றாருள் கற்றாராக இருத்தல் வேண்டும். இவ்வளவும் இருந்தும் தன் சொல் ஏற்கப்படாதிருக்கும் நிலையில் இழிவுபடவும் நேரலாம். அதனால்தான் நன்கு கற்றவராக இருந்தாலும் அவையில் பேசுதற்கு துணிவு வேண்டும்.
அத்தகு துணிவு கொண்ட பேச்சாளரைக் காண்பது அரிதே என்பது வாயுறை வாழ்த்துப் பாடிய வான்புகழ் வள்ளுவரின் வாக்கு. பகை அஞ்சார் பலர், அவை அஞ்சார் சிலரே. பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.